இங்கே கூடியிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் எனது மாலை வணக்கம். மனிதனின் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பே இந்த புத்தகம்தான். இந்த புத்தகம் என்ற ஒரு கருவிதான் அனைத்து கண்டுபிடிப்புகளும் முதன்மையானது என்று இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த புத்தகத்தை படிப்பது அவ்வளவு எளிதானதல்ல. ஐம்புலன்களை அடக்கி தவம் செய்கின்ற ஒரு மனிதர் போல் பல சிந்தனைகளிலிருந்து ஒரு சிந்தனைக்கு வந்து அதுக்கப்புறம் தான் அந்த புத்தகத்தை நம்ம வாசிக்க துவங்குகின்றோம். அப்படி வாசித்தால் என்ன நிகழும் என்பதை சான்றோர்கள் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் உணர வேண்டும். தற்போது சில சினிமா மாயைகளில் மக்கள் தங்கள் அறியாமையில் உயிர்களை கூட இழந்திருக்கிறார்கள். ஏன் அப்படி நடக்கிறது என்று பார்த்தால், அவர்கள் புத்தகங்களை நேசித்திருந்தால் அவர்கள் இந்த ஒரு நிலைக்கு சென்றிருக்க மாட்டார்கள். புத்தகத்தை நேசிக்கும் போது நமது கற்பனை, நமது அறிவு, நமது உணர்ச்சி போன்றவைகள் புதுப்பிக்கப்படும், இன்னும் பெறப்படும். உதாரணமாக ஒரு சின்ன ஒரு கதை, கற்பனை எப்படி வந்து ஒரு மனிதனுக்குள்ள ஊறும் அப்படிங்கிறதுனால. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜாவுக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அவள் இளவரசி. அவளை திருமணம் செய்து கொடுப்பதற்காக வந்து அருகில் உள்ள இளவரசர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கப்பட்டது. அந்த அழைப்பை ஏற்று அங்கு வந்திருந்தார்கள். நாளை மறுநாள் வந்து அவர்களுக்கு போட்டி நடக்கிறது. அன்று இரவு வந்து அங்கே தங்க வச்சிருக்காக எல்லா இளவரசர்களையும் தங்க வச்சிருக்கிறாங்க. அன்று இரவே வந்து ஒரு பூதம் வந்து அந்த இளவரசியை தூக்கிட்டு போயிடுது. அப்புறம் மறுநாள் காலையில் எல்லா செய்தி அறிஞ்சதுக்கப்புறம் வந்து அங்கே ஏற்கனவே வந்திருக்கிற இளவரசர்கள் வந்து தங்களுக்கு தெரிந்த கலைகளை வைத்து அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன செய்கிறாரு, அந்த பொண்ணு இப்படி போ அந்த இளவரசியை வந்து கடத்தப்பட்ட வந்து வந்து இந்த இடத்துல தான் இருக்கும்னு சொல்லி ஒரு வரைபடம் ஒருத்தர் தயாரித்து கொடுத்துட்றாரு. இன்னொருத்தர் என்ன செய்கிறாரு, அந்த இடத்துக்கு போகிறதுக்காக வந்து ஒரு பறக்கும் விமானத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லி போட்டு அவர் ஒருத்தர் கொடுத்துட்றாரு. இங்கே அந்த நிகழ்வுக்கு மொத்தம் மூன்று இளவரசர்கள் வந்திருக்கிறாங்க. இன்னொருத்தர் நல்லா வீரர், அவரும் நானும் வந்து கூட வர்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மூணு பேரும் வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் வந்து அந்த இளவரசி கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் வந்து அவங்கள மீட்கிற முயற்சி செய்கிறப்போ அந்த பூதம் வந்து வந்துடுது. அப்போ அந்த இடத்த வந்து எப்படின்னா வந்து இந்த மூன்றாவதாக சென்ற வீரன் வந்து எப்படின்னா வந்து அந்த பூதத்தோட போரிட்டு அவரை வந்து வீழ்த்திடுறான், கொன்னுடுறான். ஆனால் வந்து இந்த இடத்துல என்னன்னா வந்து மீட்கப்பட்ட இந்த இளவரசி யார் திருமணம் செய்வதற்கு தகுதி உள்ளவர்கள் என்று பார்க்க போனோம் என்றால் எல்லாத்தோட மனசுலையும் வந்து ஃபர்ஸ்ட் அந்த இடத்த கண்டுபிடிச்சான் பார்த்தீங்களா அவங்களுக்கு, இல்லை அந்த போற ப பறக்கும் விமானத்தை கண்டுபிடிச்சாங்களா அவரு தான் வந்து இல்லாட்டி எப்படி போயிருக்க முடியும், எப்படி இடத்த கண்டுபிடிச்சு தான் போக முடியும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்கன்னு கேட்டோம்னா வந்து ஒவ்வொரு கற்பனைகள் ஊறுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அந்த சின்ன கதை படிக்கிறப்ப நம்மளுக்கு தோன்றும். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு முடிவு சொல்லி ஆகும். இந்த இடத்துல வந்து இந்த இளவரசியை திருமணம் செய்வதற்கு யாருக்கு அதிகமான உரிமைகள் இருக்குது, யார் வந்து அதை அர்ப்பணிப்போடு செஞ்சிருக்கான்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல மூன்றாவதாக சென்றால வீரர் அவர் தான் வந்து எப்படின்னா வந்து அந்த இளவரசியை திருமணம் செய்து கொள்வதற்குண்டான ஒரு தகுதியோடு இருக்கிறார். ஏனென்றால் இவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சு அங்கே போய் இருந்துட்டாங்க, பூதம் வந்துருச்சு, அங்கே பேசாமல் அந்த போராடாமல் இருந்திருந்தா அங்கே எல்லாருமே இறந்துருப்பாங்க. அங்கே எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்து மீட்டுக்குண்டான வீரம் வந்து அவர் ஒருத்தர்கிட்ட இருக்குது, அவர் அவர்னால தான் செஞ்சிருக்காங்கன்னா எல்லாரும் உயிரோடு திரும்பி வந்திருக்காங்க. இப்படி எடுத்தோம்னா ஒரு சின்ன கதையில கூட வந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா வந்து அறிவு விருட்சமடையும், கற்பனை திறன்கள் மென்மேலும் வந்து விரி ஒரு பயணம் வந்து இந்த புத்தகத்தை படிக்கிறது அப்போ தான் போகும். இப்படி படிக்காதனால எப்படின்னா வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு சினிமா பார்க்கறதுனால வந்துட்டோம்னா வந்து சில அவங்கள கற்பனை உணர்ச்சிகளும் அப்படித்தான். இப்போது உதாரணத்துக்கு ஒரு சின்ன கவிதை படித்தா வச்சுக்கல, பலூன் விற்கிற ஒரு பெண்ணுக்கும் அதை வாங்குற வயது தான் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கவிதை படிக்கிறோம். இது ஏற்கனவே வந்து நிறையா நீங்கள் யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ என்னன்னா வந்து ஒரு சிறுமி பலூன் விற்கிறாள், அதை வாங்கும் வயது தான் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே வந்து நம்ம உணர்ச்சிகள் வந்து பொங்கும். ஓ, அந்த பொண்ணு வந்து நம்ம வந்து ஏழ்மையில் இருக்கிறாங்க, படிப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறாங்க, அந்த உணர்வுகள் அறிவுகள். அதே மாதிரி ஒரு சமூகத்தில் வந்து நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா அந்த வாழ்வதற்கு உண்டான வழிகாட்டிகளாக வந்துட்டோம்னா புக்கு இருக்கும். ஒரு அறிவு பெறுவதற்கு, ஒரு வார்த்தைகள் பேசுவதற்கு தெளிவான வார்த்தைகள். ஒரு விஷயத்த சொல்ல சொன்னோம்னா அது முழுசாக சொல்ல மாட்டாங்க, பாதி இருக்காது. ஒரு ஒரு ஆளை குறிப்பாக எப்படி இருந்தாருன்னு கேட்டால் அதை சொல்ல முடியாது. ஏற்கனவே அந்த படத்தை சொல்லுவாங்க, புலி புலியாக கருப்பாக குட்டையாக இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தான் பொதுவான விஷயமான இருக்கும். வந்து இதோ ஒரு நூல்களை படிக்கிறது அப்படின்னா வந்து அறிவு விருத்தி அடைஞ்சு அதை எதையும் வந்து நுண்ணிப்பாகவும் குறிப்பாகவும் பேசக்கூடிய பழக்கம் வந்து எப்படின்னா வந்து நூல்களை நூல்களை படிக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இது இது என்னன்னு கேட்டால் நூல்களை படிக்கிறதுக்கு எளிமையான ஒரு விஷயங்கள் கிடையாது. அதை வந்து மக்களை ஈர்க்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் செய்ய வேண்டியது. அந்த சமூகத்தை காப்பதற்கு புத்தகத்தை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. அந்த வேலையை தான் வந்து எப்படின்னா வந்து இங்கே விதைகள் வாசகர் வட்டம் வந்து அதை வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த சமூகத்தை மாற்றுறதுக்கு ஒவ்வொருத்தர் கையிலும் புக்குகள் கொடுத்தோம்னா அவங்க படிக்கப்பட்டாங்கன்னா இந்த சமூகம் மாறும், மூடப்பழக்கத்திலிருந்தும் ஒரு விடுபடும் அப்படிங்கிறதுக்காக. இதே மாதிரி இந்த விதைகள் வாசகர் வட்டம் சமூகத்தை மாற்ற ஒரு பய ஒரு பயணம் செஞ்சு கொண்டிருக்கும் போது இந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஸ்ரீ சுந்தர் மஹால் அவர்கள் உரிமையாளர் அவர்கள் வந்து அந்த விதைக்கு உண்டான ஒரு வளமிக்க மண்ணாகவும் அந்த ஒரு ஒரு நிலமாகவும் இருந்து அந்த விதைகளை வளர்த்து விருட்சமாக மாற்றுவதற்கு தன்னால் இயன்ற உதவியை செய்வது வந்து எனக்கு மகிழ் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த சமூகத்தை மாற்றுவதற்குண்டான எல்லா வகையிலும் அவங்க வந்து அறிவு சார்ந்து, கற்பனை சார்ந்து, உணர்வுகளை சார்ந்து, இந்த உணர்வுகளை பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், ஒரு மனிதன் வந்து ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டலோட வந்து ஒரு வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கு நம்ம இந்த விதைகள் வாசகர் வட்டம் செஞ்சுட்டு இருக்குது. இந்த நிகழ்வுல வந்து எப்படின்னா வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பார்வையாளர் உங்களுக்கும் சில பொறுப்புகள் இருக்குது. என்னன்னு கேட்டோம்னா வந்து நான் ஏற்கனவே ஒரு சின்ன ஒரு ஒரு தகவல் ஒன்று கொடுத்துருந்தேன். இந்த நூலகத்தில் யார் ஒவ்வொருவரும் ஒரு புக்கை வந்து வாங்கி கொள்வது என்பது, அதே மாதிரி ஒவ்வொருவரும் இன்னொருவரை அழைத்து வந்து அவரை வாங்க வைப்பது என்பது, ஒவ்வொருவரும் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது அப்படிங்கிற முறை இது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் புத்தகத்தை படிப்பது மட்டுமல்ல, புத்தகத்தை பரிமாறிக்கொள்வது, பரிசு கொடுப்பதுன்னு ஒரு கலாச்சாரமே மாற்றணும். இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு பிறந்தநாள் வந்திருக்குன்னா ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஒரு துணி வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கிறப்போ வந்து ஒவ்வொரு முறையும் வந்து தன்னோட குழந்தைகளுக்கும் இல்லை வேறவங்களுக்கோ வந்துட்டுனா வந்து ஒரு பரிசாக கொடுக்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு புத்தகத்தை கொடுக்கறது ஒரு கலாச்சாரமாக மாற்றணும். அதே மாதிரி இந்த பிறந்தநாள் நிகழ்வுக்கு மட்டுமல்ல, ஒரு திருமண நிகழ்வோ அல்லது வரவேற்போ அல்லது யார் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் புத்தகம் இல்லாத ஒரு நிகழ்வு வந்து இல்லாமல் ஒரு கலாச்சாரமாக நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த சமூகத்தில் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பிறப்பதற்கு முன்னாடியே இருந்த குழந்தைகளோட அறியாமை, அதை சிறுஞ்ச குழந்தைகள் வந்து நாற்பத்தோரு குழந்தைகள் இறந்துருக்கலாம், அந்த அறியாமையான வந்து நம்மகிட்ட விடுபட்டு போய் நாம் ஒரு சிறந்த ஒரு சமூகத்தை நம்ம அடைய முடியும்னு சொல்கிறோம். அந்த சிறந்த சமூகத்தை அடைவதற்காக இங்கே பணியாற்றி கொண்ட விதைகள் வாசகர் வட்டத்துக்கும் நம்ம சுந்தர மகள் உரிமையாளருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றியை கொண்டு சிறப்புரையாற்ற வந்திருக்கிற தோழர்களுக்கு வழிவிட்டு எனக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
வாசிக்க.